Hi friends, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி indoor rose plant தான் பார்க்க போகிறோம். என்னோடய ரோஜா செடி நல்லா கொத்து கொத்தாக பூ பூக்கிறதுக்கு நான் என்ன மாதிரியான உரம்லாம் கொடுக்குறேன்னா இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஏற்கனவே ரோஜா செடியை உள்ள தூக்கி வச்சதை வீடியோவில் காமிச்சிருப்பேன். இப்போ இந்த பிக்சரில் நீங்கள் பார்க்குறது மாதிரியே
கொஞ்சம் கூட மாறாமல் ஒரே செடியில் ஒரு 10 பூட்டை ஒரே மாதிரி பூத்துருக்கு. பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்கள், நீங்களே பாருங்கள். இதே மாதிரி பூவு நான் செடி வாங்கி வைக்கும்போது இந்த மாதிரி பூத்துச்சு. அப்புறம் நார்மலாக பார்த்தீங்கன்னா பூவோட சைஸு குறைஞ்சிருந்துச்சு, ரொம்ப பெரிய பூ இல்லை. இடையில நல்லா பூ சைஸு ரொம்ப சின்னதாகிடுச்சு. ரொம்ப சின்னதுன்னா ரொம்ப சின்னதாகல, கொஞ்சம் மீடியமாக இருந்துச்சு. நான் வந்து இந்த மாதிரி உரம் எதுவும் கொடுக்கல. நான் வந்து அரிசி கழுவுற தண்ணி, காப்பி தூள் அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தேன். வாழைப்பழ தண்ணி அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தேன். ஆனால் பூ ரொம்ப பெருசாக இல்லை, ஆனால் மீடியமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பூவாக இருக்குது, அதே மாதிரி இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நான் இதை குளிர்காண்டி உள்றதுக்கு வைக்க தண்ணி நல்லா கட் பண்ணி விட்டேன். எல்லாமே கட் பண்ணி விட்டேன். மொட்டையாக ஒரு தலை இலை இல்லாமல் நல்லா கொஞ்சம் அடியில் கட் பண்ணி விட்டேன்.
கட் பண்ணி விட்டுட்டு எப்சம் சால்ட்டு போட்டு நல்லா கொத்தி விட்டுட்டேன்.
அதுக்கப்புறம் ஒரு 15 நாள் கழித்து மறுபடியும் ரோஸ் பிளான்ட் ஃபுட்டு போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தூக்கி உள்ற வைக்கிறதுக்கும் அந்த எல்லாம் நல்லா துளுத்து வந்துச்சு. நான் தூக்கி உள்ற வைக்கும்போது நல்லா மொட்டோடு தான் தூக்கி வச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக பூ பூத்துருக்குது.
ரோஜா செடியை கொத்தி விட்டு மண்ணை நல்லா பொல பொலன்னு வச்சுக்கணும். ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. அப்போ தான் காற்றோட்டமாக இருந்தால் தான் ரோஜா செடி நல்லா பூ பூக்கும். நான் ரோஜா செடியை வீட்டுக்குள்ளே தூக்கிட்டு வர்றதுக்கு முன்னாடியே நல்லா கொத்தி விட்டு தான் தூக்கிட்டு வந்தேன். இந்த ரோஜா செடி பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு பிங்க் கலர் தான். இதுவும் நல்லா அடர்த்தியாக இருக்கும் பூ பார்க்குறதுக்கு. நல்லா கொத்து கொத்தாக பூக்கும். இது
ஏற்கனவே நம்ம வீடியோவில் காமிச்சிருப்பேன் எப்படி இது கொத்து கொத்தாக பூக்குதுன்னு. எல்லாமே ஆரம்பத்தில் நல்லா ஒரு டைம் தான் நல்லா பெரிய பெரிய பூவாக பூக்கும். அப்புறம்லாம் நம்ம வந்து மேலே தான் கட் பண்ணுவோம், அடியில் கட் பண்ணுறது இல்லையா. நம்ம பூ பறிக்கிற இடத்துல மட்டும் தான் கட் பண்ணி கட் பண்ணி பறிப்பேன். அது கட் பண்ணி பறிக்கிற இடத்துல நல்லா கிளை வடித்து நல்லா பூ துளிரெல்லாம் வந்து பூ பூக்கும். பூ பூக்கிறதெல்லாம் ஒன்றும் குறையாம தான் இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா பெரிய பூவாக பூக்கலை. ஏன்னா நான் வந்து மேலே மேலே கட் பண்ணி இந்த பூ பறிக்கிற இடத்துக்கிட்ட கொஞ்சம் கீழே கட் பண்ணி பறிப்பேன், ரொம்ப அடியில் கட் பண்ணி பறிக்கிறது கிடையாது. அதனால் இப்போ நல்லா அடியில் கட் பண்ணி விட்டு உரம் போட்டு நல்லா கொத்தி விட்டு நல்லா மறுபடியும் உரம் போட்டால் நல்லா பூ பெரிய பெரிய பூவாக பூக்கும் போலுக்கு. பாருங்கள், இதெல்லாம் நிறைய மொட்டாவே இருக்குது. இது ஒரு 20 மொட்டுக்கிட்ட இருக்குது. இது டபுள் கலர் ரோஸு. இது ஒரு ரோஸு நிறைய மொட்டாவே இருக்குது. ஒரே 2 பூ தான் பூத்துருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒயிட்டும் பிங்க்கும் இருக்குது. அதுவும் பூத்து தான் இருக்குது. ரொம்ப நாள் பூவையும் வச்சுக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு 4 நாள் ஆகிட்டுனா நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ இது பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம வீடியோவில் காமிச்சிருந்ததுதான்.
இதுவும் பூ சின்னதாக தான் இருந்துச்சு. எல்லா ரோஸையும் நல்லா கட் பண்ணி விட்டுட்டு உரம் போட்டு கொத்தி விட்டால் மறுபடியும் மறுபடியும் நல்லா பெரிய பெரிய பூவாக பூக்கும். நம்ம வந்து பூவை கட் பண்ணும் சிசர் வச்சு கட் பண்ணுனா நல்லா துளுத்து பூவெல்லாம் பூக்குது. ஆனால் அந்த அளவுக்கு பெரிய பூவாக இருக்க மாட்டேங்குது.
நல்லா பெரிய பெரிய பூவாக கொத்து கொத்தாக பூக்கணும்னா rose plant food, Epsom salt அந்த மாதிரி யூஸ் பண்ணால் தான் பெரிய பெரிய பூவாக பூக்கும்.
அரிசி கழுவுற தண்ணி, வாழைப்பழ தண்ணி அந்த மாதிரி ஊற்றிக்கிட்டே இருந்தோம்னா பூ தொடர்ந்து பூத்துக்கிட்டே இருக்குது. ஆனால் பெரிய பூவாக நம்மளுக்கு கிடைக்காது. எனக்கு அப்படி தான், நான் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் நான் வந்து ஒரு கொஞ்ச நாளாக ரோஸ் பிளான்ட் ஃபுட்டு எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது யூஸ் பண்ணதுக்கு பிறகு தான் நல்லா கடையில் பார்க்குறது மாதிரியே நம்மளுக்கு ரோஜா பூ பார்க்க முடியுது வீட்லேயும். பாருங்கள், என்னோடய ரோஜா எப்படி கொத்து கொத்தாக பூத்துருக்கு, பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது பார்க்கும்போது நம்மளுக்கு ரோஜா பூ மாதிரியே தோணாது, நல்லா தாமரை பூ மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. தண்ணி மட்டும் நிறையா கொடுத்துட்டோம்னா பட்டு போயிடுது செடி. ஏற்கனவே எனக்கு ஒரு பிங்க் செடி லாஸ்ட் இயர் பட்டு போயிடுச்சு. இந்த வருஷம் நான் தண்ணி பார்த்து பார்த்து தான் கொடுக்குறது. நல்லா காஞ்சா கூட பரவாயில்ல, தண்ணி மட்டும் நிறையா ஊற்றிடக்கூடாது. நான் வாரத்துக்கு ஒரு தடவை தான் இப்போ தண்ணி கொடுப்பேன். அதுவும் நல்லா கையை வச்சு பார்த்துட்டு மண்ணில் ஈரப்பதம் இல்லாட்டினா மட்டும்தான் தண்ணி கொடுப்பேன். இல்லாட்டினா இந்த மாதிரி பூக்காது ரோஸு. அப்படியே டபக்குன்னு உள்ள வச்சுட்டா வெளியில் வச்சுருக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து தண்ணி கொடுத்துடக்கூடாது, அழுவிடும் தூரு. இதே மாதிரி எல்லா ரோஸும் பாருங்கள், ஒரே மாதிரி பூ பூத்துருக்கு, ஒரே மாதிரி மொட்டு அதே மாதிரி இருக்குது. வெளியில் எப்படி இருந்துச்சோ ஆரம்பத்தில் நான் வச்சு காமிக்கும்போது அதே மாதிரி தான் இப்போ உள்ற வச்சுருக்கும் போது தான் இருக்குது.
ரோஸ் பிளான்ட் ஃபுட்டு கொடுக்கும்போது ரோஜா பூ நல்லா கொத்து கொத்தாக பூக்கும்.
அப்படி உங்களுக்கு ரோஸு பூக்கவே இல்லாட்டினா நல்லா அடியில் பிடிச்சி கட் பண்ணிவிடும். அடியிலனா ரொம்ப அடியில் கட் பண்ணிடக்கூடாது, ஓரளவுக்கு மேலே அப்படி கட் பண்ணி விட்டுட்டு
Epsom salt, rose plant food அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக பூக்கும்.
நான் பகலில் நல்லா உள்ற வெளிச்சம் வர்ற மாதிரி தான் இருக்குது. ஜன்னல் அந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுருவேன். ஓப்பன் பண்ணி விட்டேன்னா உள்ற லைட்டாக வெயில் காமிக்கும். அந்த மாதிரி இடத்துல தான் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னாவே தெரியும். நைட்டில் மட்டும் நான் வந்து லைட்டு வச்சுருக்கேன், அந்த லைட்டை யூஸ் பண்ணிக்குவேன். க்ரோவிங் லைட் வச்சுருக்கேன், அதை யூஸ் பண்ணிக்குவேன். நல்லா உள்ற வச்சு இந்த ரோஸு நல்லா பன்னீர் ரோஸு நல்லா வாசனையாக இருக்குது. வீடு ஃபுல்லாகவே நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது அந்த ரோஸை பார்க்க பார்க்க. அதுலேயும் இதில் என்னென்னா எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. ஒரே மாதிரி பூ சைஸ் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி, கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட் இல்லை, ஒரே மாதிரி பூ பூத்துருக்குது. அது எல்லாம் ஒரே நாளையில் மலர்ந்துருக்குது. ஒரு பூ மட்டும்தான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி மலர்ந்துச்சு, பாக்கி எல்லாம் ஒரே நாள்லாம் மலர்ந்துருக்குது.
இது என்னோடய கருவேப்பிலை செடி, ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்தது தான். இது பார்த்திங்கன்னா நல்லா ஜன்னலுக்கும் பக்கத்துலேயே வச்சுருக்கேன். இது எனக்கு ஜன்னலை திறந்து விட்டோன்னா இங்கே கொஞ்சம் வெயில் படும், அந்த மாதிரி இடத்துல தான் செட் பண்ணி வச்சுருக்கேன். பக்கத்துலேயே நான் கருவேப்பிலையும் வாழைக்கட்டையும் தான் அந்த இடத்துல வச்சுருக்கேன். மற்ற செடிகளெல்லாம் கொஞ்சம் தள்ளி தான் வச்சுருக்கேன். இந்த கருவேப்பிலைக்கு மட்டும் கொஞ்சம் வெயில் படுற மாதிரி வச்சுருக்கேன் கிட்ட.
உங்கள் ரோஜா செடியும் இதே மாதிரி பூ பூக்கணும்னா நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ரோஜா செடியும் இதே மாதிரி பூ பூக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.